Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் வந்து இன்னைக்கு தோசையும் இட்லியும் ஒரே மாவில் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ அது மூண்டையும் நான் ஒண்டா ஊற போட போகிறேன். வெள்ளை பச்சை அரிசி, இட்லி அரிசி, உளுந்து, இந்த மூண்டையும் நான் ஒண்டா ஊற வச்சு அரைச்சி தோசையும் சுட போகிறேன், இட்லியும் அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு 2 கப் அளவு இட்லி அரிசி எடுத்துருக்குறேன். சம்பா அரிசினாலும் பரவாயில்ல, நாடுனாலும் பரவாயில்ல, இது இட்லி அரிசின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு 2 கப் சேர்த்துருக்குறேன். உளுந்து அதுக்கு அரை கப் சேர்க்குறேன். உளுந்து அரை கப் சேர்த்துருக்குறேன். வெள்ளை பச்சரிசி அதுக்கு அரை கப் எடுக்கிறேன். அப்போ எல்லாமே 3 வருது. அரிசி உளுந்து எல்லாம் சேர்த்து இதுக்கு 3 சுண்டு வருது. இதுதான் அளவு. நீங்கள் எந்த கப்புகள் எடுத்தாலும் பரவாயில்ல, இது 3 கப் வரணும் எல்லாமே சேர்த்து. இப்போ இதில் வெந்தயம் சேர்க்குறேன் நான். வெந்தயமும் நிறைய வெந்தயம் இல்லை, வெந்தயம் ஒரு அளவு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்து இப்போ இதை நல்லா தண்ணியில் ஊற போட்டு அப்படியே மூடி வைப்பேன். அரைக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நான் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வேலையும் சுலபமாக முடியும். அது எப்படின்னு காட்டுறேன் வாங்க.
இப்போ இதை நல்லா கழுவி களைஞ்சி வச்சுருக்கிறேன். இந்த இட்லிக்கு அரைக்கிறதுக்கு தோசைக்கும் இட்லிக்கும் சேர்த்து தான் அரைக்கிறேன். இப்போ நான் இது வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். ஆனால் மிக்சிலையும் அரைக்கலாம். இது கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு ஒரு இலகுவான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, எங்களுக்கு சின்ன சின்ன வேலையிலும் செய்து கொள்ளலாம். இதை அரைக்க போட்டுட்டு நாங்கள் எங்களை வேலையில் கொஞ்சம் பார்க்கலாம். மிக்சி தயாரில் போட்டு அது பக்கத்துலேயே இருக்கணும். இப்போ நான் இப்படி தான் போட்டு அரைச்சி இட்லியும் தோசையும் செய்கிறது. தனித்தனியாக ஊற போட்டு அரைக்கிறதுக்கு எனக்கு வேலை கூடாமல் இருக்கும். எனக்கு வீட்டு வேலையில் மற்ற மற்ற வேலையிலும் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா வரும். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், இட்லியும் நல்லா பூ மாதிரி வரும். நான் இது செய்து பார்த்துருக்குறேன். நான் இப்படி தான் செய்கிறது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் இலகுவாக ஈஸியாக எங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், வேலையும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். சரி, இப்போ நான் இதை கிரைண்டரில் நான் அரைக்க போகிறேன்.
பாருங்க எவ்வளோ வேகமாக அரைப்படுதுன்னு. நான் இப்போ கொஞ்சமாக தான் போட்டு அரைச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் எப்படியுமே வந்து நான் 1 கிலோ போட்டு அரைக்கிறது. இன்றைக்கு நான் வந்து எல்லாமே சேர்த்து 3 சுண்டு போட்டிருப்போம். இதே கூட நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் அதிலிருந்து 2 மடங்கு சேர்க்கலாம். ஆனால் இது இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் இது அதுலேயும் இதே மாதிரி அரைச்சி செய்யலாம், அதுலேயும் நல்லா வரும். இதில் அரைக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து இப்போ நான் இதை அது பாட்டில் சுற்றி கொண்டிருக்கும். நான் சின்ன சின்ன வேலையில் நான் பாட்டில் செய்வேன். இப்போ நான் மற்ற வேலைக்கு நான் போகிறேன், அது பாட்டில் அரைப்பட்டு கொண்டு இருக்கும். இதில் இதுதான் ஒரு நல்ல விஷயம். இப்போ முக்கால்வாசி அரைப்பட்டுட்டு இன்னும் காவாசி வீதம் தான் இருக்குது அரைப்படுறதுக்கு. இப்போ பாருங்கள், 15-20 நிமிஷத்தில் நான் இது அரைச்சி முடிஞ்சுது.
இப்போ மாவை நான் இந்த பாத்திரத்தில் நான் ஊற்றிட்டேன். இப்போ இதை காலையில் பொங்கி இருக்கும். நான் தோசையும் இட்லியும் ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ இதை நான் உப்பு போட்டு கரைச்சி அப்படியே மூடி வச்சிருவேன். காலையில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மாவு பாருங்க நல்லா பொங்கிட்டு இப்போ நான் இதுக்கு ஒரு ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்ப்பேன். நான் கொஞ்சம் சொட்டு, ஏன்னா மாவு நல்லா புளிச்ச மாதிரி இருக்குது. இங்கே சரியான வெக்கையும் தானே, வெக்கைக்கு நல்லா புளிச்சி இருக்குது. இப்போ நான் இதில் தோசையும் இட்லியும் ஊற்றி காட்டுறேன். இது மாவு மிஞ்சினா கொஞ்சம் கட்டி தேங்காய் பால் போட்டு அப்பமும் சுடலாம், குழிப்பணியாரம் செய்யலாம், 4 வகையான சாப்பாடு செய்யலாம் இதில். இப்போ நான் இதில் தோசை ஊற்றி காட்டிட்டு இட்லியும் வச்சு காட்டுறேன். இட்லி பாருங்க, புசு புசு புசுன்னு இருக்குது. இட்லி நல்லா அவிஞ்சு பொங்கி வந்துருக்கு. இப்போ தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், இட்லி எப்படி வருதுன்னு பாருங்கள். எல்லா இட்லியும் கலண்டு அப்படியே இங்கே குழந்தை பிள்ளை மாதிரி அப்படியே வரும் இட்லி. ஒன்று சரி ஒட்டாது அதுக்குள்ள. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க இட்லி.
அப்படியே வருது கலண்டு ஒன்று சரி ஒட்டையில் அந்த பிளேட்டில் பாருங்கள். பாருங்க இட்லி எப்படி மெதுவாக பூ போல் பஞ்சு மாதிரி இருக்குது. நான் பொய் சொல்லல. டேஸ்ட் இப்படி பாருங்க, இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லிங்க பூ மாதிரி இருக்குது. இது நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் குறைவு, உங்களுக்கு இது செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ தோசை ஊற்ற போகிறேன். அந்த மாவில் தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு அது கொஞ்சம் நெய் கொஞ்சம் அதில் சேர்க்குறேன். இப்போ தோசையை ஊற்றுறேன். தோசையும் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது சரியான ஈஸியான ஒரு மெத்தட். நம்ம தோசை ஊற்றும் போது நெருப்பு கூடுதலாக சேர்க்கக்கூடாது, போட்டால் தோசை ஒட்டி கொண்டிருக்கும். இப்போ நான் இதில் நெய் சேர்க்குறேன். தோசை நல்லா கிறிஸ்பியாக வந்தோடனே திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். நீங்கள் இதே மாதிரி ஒரு டிப் செய்து பாருங்கள், உங்களுக்கு வேலை சுலபமாக முடியும். இது அரைச்சி வச்சா 2 நாள், ஒரு நாள் இட்லி செய்யலாம், ஒரு நாள் தோசை செய்யலாம். ரெண்டுக்கும் தனித்தனியாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், கிறிஸ்பியாக வருது, முறுமுறுண்டு வருது. நான் வெந்தயம் கூட சேர்க்காத காரணம் வந்து இட்லி கொஞ்சம் ஒட்டுமுண்டு. இப்போ இது திருப்பி போடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குங்க தோசை. மேலாலையும் கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். தோசையை நான் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள் தோசை எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோசையும் இட்லி நான் எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.